And dare to face the problem to create the system. So system எப்படி பிஸ்னஸில் கிரியேட் பண்ண முடியும்? உங்களுக்கு ஏற்படுற ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அது ரொம்ப சந்தோஷமா, அப்பாடா ஒரு ப்ராப்ளம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு ப்ராப்ளம் எக்ஸ்ட்ரா வந்துச்சுன்னா தான் உங்கள் நோட்டில் ஒன் not one problems வந்து ஃபில் பண்ண முடியும். ஒன் not one problem கூட ஃபில் பண்ணலைன்னா அது எப்போ நம்ம முடிக்கிறது, அப்புறம் எப்போ நம்ம வந்து ஈகோ சிஸ்டம்க்கு போகிறது இல்லையா? அப்போ சீக்கிரம் ஒன் not one problem வேணும். அந்த one not one I mean இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணும்போது ஒரு பெயின் இருக்க தான் செய்யும். ஆனால் இந்த ப்ராப்ளம் அட்லீஸ்ட் ஒரு என்னோட லிஸ்ட்ல ஒரு ப்ராப்ளம் இன்க்ரீஸ் ஆயிருச்சுங்கிற ஒரு ஆறுதல்னாச்சும் கிடைக்கும் இல்லையா? ஸோ அதுக்காகனாச்சும் நம்ம ப்ராப்ளமை அவாய்ட் பண்ண வேண்டாம். அதை வந்து என்ன சொல்றது, ஓவர் ஓவர் கம் பண்றதுக்கு உண்டான ஒரு சொல்யூஷன் நம்ம கிரியேட் பண்ணலாம், ரைட்? அப்படி கிரியேட் பண்ணும்போது மட்டும்தான் we are we are preparing to create an eco சிஸ்டம்னு அர்த்தம். ப்ராப்ளம்ஸவே ஃபேஸ் பண்ண நான் தயாரா இல்லை, ப்ராப்ளம்ஸை ஹேண்டில் பண்றதுக்கும் நான் தயாரா இல்லைன்னா ஈகோ சிஸ்டம் கிரியேட் பண்றதுக்கு தகுதி இல்லைன்னு அர்த்தம், ரைட்? தகுதி இல்லைன்னு அர்த்தம். ஒருவேளை நான் ஃபேஸ் பண்றதுக்கு தயாரா இருக்கேன், ஓகே, அது எப்படிதான் இருக்கு ஒரு கை நான் பாக்குறதுக்கு ரெடியா இருக்கேங்கிற ஒரு கரேஜ், அந்த துணிச்சல் வரும்போது ஆஹ் அந்த அதுக்கு நம்ம தயாராயிரும். ஓகே, இதை பார்க்கும்போது எனக்கு திடீர்னு ஒரு நான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஒரு குட்டி ஸ்டோரி ஒன்று ஞாபகம் வருது. Can I share the story? ஒரு பயங்கரமான ஒரு என்ன சொல்றதுன்னா master brain competition. Master brain competition யார் வந்து பயங்கரமான ஒரு இன்டெலிஜென்ட் அண்ட் ரொம்ப தகுதியான ஒரு பர்சன், ரொம்ப குவாலிஃபைடான அல்லது என்ன சொல்றது பர்சன் ஆஃப் the year அப்படிங்கிற மாதிரி உண்டான ஒரு காம்படிஷன். நிறைய பேர் அப்ளை பண்றாங்க, நிறைய பேர் நிறைய ஃபில்டர் பண்றாங்க, நிறைய ஃபில்டர் பண்றாங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் இது பண்றாங்க, அப்ளை பண்றாங்க. ஆயிரங்கிறது நூறா ஃபர்ஸ்ட் இதுலயே கன்வெர்ட் ஆகுது, நூறுங்கிறது திருப்பியும் இருபது வரைக்கும் கன்வெர்ட் பண்றாங்க, ஃபில்டர் பண்றாங்க. அடுத்தது இன்னும் ஹெவியா போயிட்டு திருப்பியும் அதை வந்து ஃபைவா கன்வெர்ட் பண்றாங்க. ஃபைவ்ல இருந்து திரும்பியும் பண்ணும்போது த்ரீயா கன்வெர்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பெரிய சேலஞ்சிங்கான இது வைக்கும்போது ரெண்டு பேரை கன்வெர்ட் ஆகுறாங்க. ஆனால் இந்த ரெண்டு பேர்த்துக்கு யார் வந்து பெஸ்ட் பர்சன் அப்படின்னு சொல்லி சூஸ் பண்றதுல ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளம். ஏன்னா அவங்க சீட்டு குலுக்கி போட்டெல்லாம் எடுக்க முடியாது, ரைட்? ஸோ இன்கேஸ் யாராச்சும் சூஸ் பண்றாங்கன்னா இவங்களை ஏன் சூஸ் பண்ணாங்க, இவங்களை ஏன் ரிஜெக்ட் பண்ணாங்கன்னா அவங்க ஜஸ்டிஃபை பண்ணி ரிப்போர்ட் கிரியேட் பண்ணணும். ஸோ இவங்க வந்து எக்ஸ்ட்ராவா சரி எல்லாரும் சேர்ந்து கூடி இருந்து இந்த மாதிரி ஒரு காம்படிஷன் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு இது பண்றாங்க. தென் அவங்க வந்து அப்பவுமே எல்லாத்துலேயுமே அவங்க ரெண்டு பேருமே ஈக்குவலாக இருக்காங்க. தென் ஃபைனலாக ஓகே இந்த மாதிரி நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு ஒரு ஒன் ஹவர் உங்களுக்கு டைம் தருவோம். ஓகே, ஒன் ஹவர் நான் உங்களுக்கு டைம் தருவோம். அந்த ஒன் ஹவரில் நீங்கள் வந்து ஒரு முக்கியமான டாபிக் நான் உங்களுக்கு தருவோம். அது அந்த டைமில் தான் நாங்கள் தருவோம். அந்த அந்த முக்கியமான டாப்பிக்கை பற்றி நீங்கள் நிறையா, ஐ மீன் எவ்வளோ ஸ்ட்ராங்காக நீங்கள் எவ்வளோ கன்வின்சிங்காக எங்களுக்கு வந்து நீங்கள் எழுதி தரீங்கன்னு பார்க்கலாம். ஓகே, உங்களோட க்ரியேட்டிவிட்டியை வந்து நாங்கள் பார்க்கறதுக்கு விரும்புகிறோம். க்ரியேட்டிவிட்டி மட்டும் இல்லை, உங்களோட ஆட்டிடியூட் எல்லாத்துலையும் அதை நாங்கள் பார்க்க விரும்புகிறோம். ஸோ உங்களை கம்ப்ளீட்டாக அப்சர்வ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு அந்த ஒரு இது போதும் அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்ணுறாங்க. தென் அந்த ஒரு ப்ரோக்ராம் வருது. அந்த ப்ரோக்ராமில் வந்து சாரி அந்த எக்ஸாம் வருது. அந்த எக்ஸாமில் ரெண்டு பேரும் உட்கார்றாங்க. உட்கார்ந்தோடனே அவங்களுக்கு உண்டான டாபிக் தராங்க. அந்த டாபிக் என்ன அப்படின்னா துணிவு, துணிச்சல், அதாவது கரேஜ். கரேஜ் அப்படிங்கிறது தான் அதோட டாபிக். ஓகே, இந்த ஃபர்ஸ்ட் பர்சன் வாங்கி கரேஜை பத்தி பயங்கரமா யோசிச்சு பயங்கரமா டீப்பா போயிட்டு அந்த கஜினி முகமது அத்தனை தடவை படையெடுத்த போய் ஃபெயிலியர் ஆகி திருப்பியும் வந்து அது பண்ணி ஜெயிச்சாரு, அதுதான் கரேஜ்னு சொல்றாரு. இவ்வளவு ஆங்கிலேயர்கள் எவ்வளவு வந்து ப படைபலமோடு இருந்தாலுமே எந்த படையுமே இல்லாம எந்த ஆயுதமும் இல்லாம மக்களை வந்து திரட்டி காந்தி தாத்தா வந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்தா அதுதான் கரேஜ்னு போடுறாங்க. இத்தனை பேர் வந்து வியாதியில இதா இருக்கும்போது மதர் தெரசா வந்து அவங்களுக்கு நோய் அஃபெக்ட் ஆகுங்கிறத பத்தில யோசிக்காம அவங்க மக்கள் பணியில ரொம்ப தீவிரமா இருந்தாங்க. அவ அதுதான் கரேஜ்னு ஒருத்தர். அதுக்கப்புறம் இயேசுநாதர் வந்து இவ்வளவு பிரச்சனை இருந்தாலுமே அவர் வந்து மக்களுக்காக இது பண்ணாரு, அதுதான் கரேஜ்னு கிட்டத்தட்ட பயங்கரமான நிறைய எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் வச்சு துணிச்சலை பத்தி பயங்கரமா எழுதுறாரு. பக்கம் பக்கமா எழுதுறாரு. அடிஷன் பேப்பர்ஸ் நிறைய வாங்குறாரு. இன்னொரு ஆள் நம்ம ஆள் என்ன பண்ணாருன்னா ஆஹ் உட்காந்துட்டு எதையோ யோசிச்சுட்டு பக்கத்துல ஒரு பேப்பர் இது வாங்கி சும்மா ஏதோ டயக்ராம் கிறுக்கிட்டு இருக்காரு டைம் பாஸ் பண்றதுக்கு. ஏன்னா ஒன் ஹவர் அங்க இருக்கணும் இல்லையா. ஓகே, லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்குன்னு சொல்றாரு. அப்பனாச்சும் எழுதுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவான்னு கேட்டா அப்பவுமே ஸ்டார்ட் பண்ணு. லாஸ்ட் டூ மினிட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது லாஸ்ட் டூ மினிட்ஸா பேப்பரை கட்டிக்கலாம்னு சொல்லி அடிஷனல் பேப்பர்லாம் எடுத்து வச்சு அவர் கட்டிட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு ஏதோ வச்சு செக் பண்ணிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆள் இவரு இன்னும் ஸ்டார்டே பண்ணல. லாஸ்ட் ஒன் மினிட்னு சொல்றாங்க. ஓகே, லாஸ்ட் மினிட் அப்போ அவர் பேப்பர் எடுத்து ஸ்டார்ட் பண்றாரு, எழுதுறாரு. எழுதி ஒன் மினிட் ஆயிடுச்சுன்னு சொன்னோடனே கொடுத்துட்டு போயிட்டார். ஓகே, அந்த பேப்பரை வந்து ஃபர்ஸ்ட் பாக்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆள் வந்து பாக்குறாங்க. அவங்க வந்து ஒருத்தரா அந்த ஒருத்தர் படிக்கிறார், மற்ற எல்லாம் பாக்குறாங்க. அப்படியே படிக்க படிக்க மற்றவங்களுக்கு எல்லாம் புல்ல அரிக்குது அவர் கொடுத்த எக்ஸாம்பிள்ஸ் அந்த இதெல்லாம் பார்க்கும்போது.
செகண்ட் பேப்பர் இன்னும் பார்க்கல, ஆனால் ஃபர்ஸ்ட் பேப்பர் அவங்க பார்க்கும்போதே பயங்கரமா அவங்க எக்ஸை எக்ஸைட்மெண்ட்டாக அந்த இது என்னது எமோஷன் ஆகுறாங்க. வா, இப்படியெல்லாம் யோசிக்க முடியுமான்னு சொல்லி எல்லாரும் மைண்ட்ல நினைச்சிடறாங்க, இதை விட ஒருத்தன் வந்து இன்னொருத்தன் வந்து துணிச்சலை பத்தி சொல்லிடவே முடியாதுன்னு சொல்லி கண்டிப்பா இவனா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி மைண்ட்ல அவங்க எல்லாருமே ப்ரிப்பேர் ஆயிடுறாங்க. அடுத்தது முடிச்சுட்டு நம்ம ஆளோட பேப்பரை எடுத்து வச்சு பார்க்குறாங்க. ஒரே ஒத்த பேப்பரா இருக்கு, எடுத்து வச்சு பார்க்குறாங்க. அதுல ஒரே ஒரு சென்டென்ஸ் எழுதியிருக்கு. பார்த்து படிச்சுட்டு அவர் ஆக்சுவலாக அதை சொல்லலை மற்றவங்களுக்கு, but I am convinced that இந்த செகண்ட் பர்சன் தான் வந்து வின்னர் அப்படின்னு சொல்லி நான் கன்வின்ஸ் ஆயிட்டேன். When you see this paper you will, உங்களோட கருத்தை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை வந்து எல்லாத்துக்கும் சர்க்குலேட் பண்றாங்க. எல்லாரும் அதை பார்த்துட்டு ரொம்ப யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு எஸ் I am convinced அப்படின்னு சொல்றாங்க. அப்போ செகண்ட் பர்சனை the person of that year அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவார்ட் பண்றாங்க. மிகப்பெரிய ஒரு அவார்ட். ஒரே ஒரு பேப்பர், ஒரே ஒரு லைன், லாஸ்ட் ஒரே ஒரு நிமிஷத்துல எழுதுன ஒரே ஒரு என்னவா இருக்கும். அந்த பேப்பர்ல அவர் என்ன எழுதியிருந்தாருன்னா, இதுதான் துணிச்சல் அப்படின்னு எழுதி கையில கொடுத்துட்டு போயிட்டார். இவ்வளவு எவ்வளவு முக்கியமான ஒரு எக்ஸாம், எவ்வளவு முக்கியமான ஒரு ஐ மீன் எத்தனை ரவுண்ட்ஸ் கிரியேட் பண்ணி அடுத்த இதுக்கு நம்ம வந்திருக்கோம். இது எவ்வளவு ப்ரீசியஸான ஒரு விஷயம் எல்லாமே தெரிஞ்சு, ரைட், தெரிஞ்சுமே நான் வந்து இப்போ நான் எழுதி குடிச்சிருக்கேன்னா என்னோட துணிச்சல் எப்படி இருக்குன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றேன். நீ ஆயிரம் ஆயிரக்கணக்கான பேர்த்த துணிச்சலுக்கு எக்ஸாம்பிளா காமி, துணிச்சலை பத்தி உங்களுக்கு புரியணும் அவ்வளவுதானே, இதுதான் துணிச்சல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர்ல எழுதி கொடுத்துட்டு போறார். அதுக்கப்புறம் தே they all convince, துணிச்சலுக்கு இதை விட எக்ஸாம்பிள் வேற தேவையில்லை அப்படின்னு சொல்லி. Then they decide that second person is, they declare that second person is winner. Then he got them. Okay, so that is the courage. So you have to have the courage to face the problem. உங்க ப்ராப்ளமை ஃபேஸ் பண்றதுக்கு you have to have the courage. Okay, எப்போ கரேஜ் வந்து அந்த துணிச்சல் நமக்கு இருக்கோ அப்பதான் வந்து நம்ம அதுக்குண்டான பிளான்ஸ் நம்ம போடுவோம். அந்த பிளான்ஸ் நம்ம போடும்போது தான் அதற்குண்டான ஆக்ஷன் நம்ம எடுப்போம், அதற்குண்டான வேல்யூவை நம்ம இம்ப்ரூவ் பண்ணுவோம். தென் அதை வந்து ஓவர் கம் பண்ணுவோம். அது ஓவர் கம் பண்ணால் அது சிஸ்டமாக மாறும். சிஸ்டமாக மாறுச்சுன்னா நீங்கள் ஒரு ஸ்டெப் வெளியே வருவீங்க. அதாவது நூற்றி ஒரு ஸ்டெப் ஏறுனா அந்த சிகரத்தை நீங்கள் ரீச் பண்ணிடுவீங்கன்னு வச்சுக்கலாம். ஓகே, நூற்றி ஒரு ஸ்டெப் நீங்கள் ஏறுனா you are the king of this field அப்படின்னு இருக்கட்டும். நீங்கள் வந்து ஒரு பத்து பத்து ஸ்டெப்பை நீங்கள் கிரியேட் பண்ணிட்டீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஸ்டெப்பு தெரியணும். ஸ்டெப்பு இப்படியெல்லாம் இருக்கு, இந்தந்த ஸ்டெப்ஸ் இவ்வளவு கஷ்டம், இந்தந்த ஸ்டெப் இதெல்லாம் ஈஸிங்கிறத கேட்டகரைஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் உங்க கண்ணுக்கு ஸ்டெப்பு தெரிஞ்சதுனா தான் அதுக்கப்புறம் ஏறுறதுக்கு உண்டான பிளானும் ஏறுறதுக்கு உண்டான துணிவும் ஏறுறதுக்கு உண்டான ப்ராக்டிஸும் நமக்கு வரும். ஸ்டெப்பே தெரியல அப்படின்னா நம்ம வந்து ஒன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அந்த இடத்துக்கு ரீச்சே ஆக மாட்டோம், ரைட்? ஒருவேளை எப்பாச்சும் எலிவேட்டர் கிடைக்கும், எலிவேட்டர் லிஃப்ட் மாதிரி ஏதாச்சும் ஒன்று கிடைக்கும் அப்படின்னா, லிஃப்ட் வந்து இங்கே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து அந்த ஒன் not one தாண்டி அந்த இடத்துக்கு வரைக்கும் தூக்கிட்டு போகிறதுக்கு ஒரு ஒரு பத்து செகண்ட் ஒரு இருபது செகண்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அங்கிருந்து தள்ளி விடுறதுக்கு மேபி ரெண்டு செகண்ட்ல கீழே விழு விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ லிஃப்ட்ல போனால் சீக்கிரமா அங்கிருந்து கீழே விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ரொம்ப அடிபடும். அடிபடுறது எப்படி இருக்கும்னா திரும்பவும் எந்திரிக்க முடியாத அளவுக்கு கூட சில டைம் அடிபடலாம். ஆனா ஸ்டெப்ல ஏறுறவங்க ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்து பார்த்து ஏறுவாங்க. எந்த ஸ்டெப்ல திருப்பி கீழே கொண்டு வந்து விட்டாலும் ஓகே, இந்த பர்டிகுலர் இந்த பதிமூணாவது ஸ்டெப்பு கொஞ்சம் சேலஞ்சிங், பட் அதை வந்து நான் பண்ணிட முடியும், ஏன்னா ஆல்ரெடி நான் பண்ணதானே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக மேலே போயிடுவாங்க. ஸோ கீழே விழுந்துருமோ, கீழே இறங்கிருவோமோ, கீழே விழுக மாட்டாங்க, கீழே இறங்கிருவோமோ அப்படிங்கிற ஒரு பயமே இல்லாமல் மேலே ஏறுவாங்க. And that is the real, என்ன சொல்றது, கரேஜ் அல்லது real way of growing the business.